தமிழகத்தில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக இடம்பெறும் கூட்டணியே நிச்சயம் வெல்லும் என்றும், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைச்சரவையில் கூட்டணி அமைச்சரவையே அமையும் எனவும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சூளுரைத்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிரச்சார பயணத்தின் ஒரு பகுதியாக பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
தேமுதிகவை வச்சு பயன்படுத்திக்கிட்டு நம்மளை புறந்தள்பவர்கள் மத்தியில் தேமுதிக யார் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் நிரூபிக்க வேண்டும் என்பதை உங்களிடையே நான் சொல்கிறேன். நிச்சயம் உங்ககிட்ட சொல்றேன், முருகன் சாட்சியா, இந்த முறை நம்ம கூட்டணி எங்கு அங்கம் வகிக்கிறதோ அந்த கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் என்பதை சொல்றேன். அந்த கூட்டணியில் தேமுதிக மிகப்பெரிய அங்கம் வகிக்கும். இந்த முறை உறுதியாக தடுக்கிற சக்தி இங்கு யாருக்குமே இல்லை என்பதை நிச்சயம் காலங்கள் நமக்கு நிரூபிக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்றேன். அதனால வரப்போக தேர்தலுக்கு தயாராக இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேமுதிகவுக்கு முக்கியம். டிசம்பர் இருபத்தி எட்டு நம்ம தலைவருடைய இரண்டாவது குரு பூஜை. அந்த குரு பூஜையில நீங்க வந்து கலந்துக்கணும்.